இளையான்குடி கண்மாய்க்கு தீ வைத்த மர்ம நபர்கள் ஆறு மணி நேரம் போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள்.
இங்கிட்டு வா.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி நகரின் அருகே மிகப்பெரிய கண்மாய் அமைந்துள்ளது. விவசாய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வந்த இந்த கண்மாய் கோடை காலமானதால் தண்ணீர் வற்றி நாணல் புல்கள் மற்றும் சீமை கருவேல மரங்கள் வளர்ந்து காணப்படுகிறது. இக்கண்மாய்க்குள் மது அருந்துபவர்களும் சமூக விரோதிகளும் பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில் மர்ம நபர்கள் கண்மாயில் பற்ற வைத்த தீயால் காற்றின் வேகம் காரணமாக தீ மளமளவென பரவி பெரும் புகை மூட்டத்தை கிளப்பியது. தகவல் அறிந்து வந்த இளையான்குடி தீயணைப்பு நிலைய அலுவலர் அருள்ராஜ் தலைமையில் பதினைந்து தீயணைப்பு வீரர்கள் தென்னை மட்டை மற்றும் இலைத்தலைகளை பயன்படுத்தி தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றனர். காற்றின் வேகத்தால் புகைமூட்டம் சூழ்ந்த நிலையிலும் இரவிலும் சுமார் ஆறு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதனால் பல லட்சம் மதிப்பிலான கருவேல மரங்கள் எரிந்து நாசமாகின. மேலும் அருகே உள்ள இளையான்குடி பகுதியில் புகை சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். எனவே இந்த இளையான்குடி கண்மாயில் நடமாடும் மது பிரியர்களையும் சமூக விரோதிகளையும் காவல்துறையினர் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.